எங்களுடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தையை போல் இருக்கிறது. நான் இந்த நீதி பண்ணேன், இந்த நீதி பண்ணேன், இதை பண்ணிருக்கேன், அதை பண்ணிருக்கேன் அப்படின்னு நம்ம சில நேரம் சொல்றோம் பாருங்க. நான் சபைக்கு இதை பண்ணியிருக்கிறேன், கடவுளுக்கு சரியா பண்றேன், நான் கரெக்டா ஜெபம் பண்றேன், கரெக்டா உபவாசிக்கிறேன், இதெல்லாம் பண்றோம், இதெல்லாம் நீதி நம்ம நினைக்கிறோம். அதுவும் அஸ்திவாரம் இல்ல. அதை வச்சுக்கிட்டு கடவுள்கிட்ட போகணும்னு நினைக்காத. இந்த இடத்துல சொல்லப்படுற அழுக்கான கந்தை என்னுடைய நேர்மை, உண்மை. நான் பெருமை பேசுற பாருங்க, பவுல் சொல்றான் பாருங்க, நான் பென்யமீன் கோத்திரத்தை சார்ந்தவன், நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாதவன், உலகத்திலேயே டாப் லெவல்ல இருக்கிற கமாலியேலுடைய பாதத்துல உட்கார்ந்து படிச்சவன், நான் ரோம் சிட்டிசன், எங்க அப்பாவுக்கு அங்க கப்பல் ஓடுது, எனக்கு நிறைய சொத்து இருக்கு, எல்லாம் அவனுடைய நீதி, இதெல்லாம் அதுலதான் அவன் நிக்கிறான் அவன். அதெல்லாம் சொல்லிட்டு சொல்றான், இதெல்லாம் அழுக்கான கந்தையும் குப்பையுமாக எண்ணுகிறேன். ஏன்னா எது தெரியணுமோ அது இது வரைக்கும் எனக்கு தெரியல, எதெல்லாம் தெரிய வேணாமோ தேவையில்லையோ அது மேலதான் நான் நம்பிக்கையா இருந்தேன்னு சொல்றான். இங்க ஒரு இடத்துல அழுக்கான கந்தை குப்பைன்னு சொல்றாரு, இந்த இடத்துல அழுக்கான கந்தையை போல் இருக்கிறது நீதி எல்லாம் அப்படின்னு சொல்லும் போது எதை சொல்றாருன்னா, இவர் எதை நினைச்சிட்டு தீர்க்கதரிசி இப்படி சொல்றாருன்னா, பெண்களுடைய டேட் டைம்ல அந்த பிளட் இருக்கு பாருங்க, அந்த பிளட்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஆதி காலத்துல துணி கிளாத்தை யூஸ் பண்ணாங்களாமா. பீரியட்ஸ் டைம்ல என்ன பண்றாங்க, கிளாத்தை யூஸ் பண்றாங்க. இவரு என்னுடைய நீதி எல்லாம், என்னுடைய நியாயம் எல்லாம், என்னுடைய உண்மை எல்லாம், கடவுளுக்கு நான் எவ்வளவு உண்மையா இருந்தேன் தெரியுமா, அதெல்லாம் எதுக்கு ஒப்பிட்டு சொல்றாரு அப்படின்னா, அந்த கிளாத்துக்கு சமமா இருக்குது அப்படின்றாரு. அந்த கிளாத் எடுத்து யாராச்சும் கர்ச்சீப்பா யூஸ் பண்ணுவீங்களா? அந்த கிளாத் எடுத்து சாப்பிட்டு வாயை துடைப்பீங்களா? பேசும்போது ஒரு மாதிரி இருக்கா? அதுல பிளட் கரையோட எடுத்து வாயை துடைப்பீங்களா? கடவுள் சொல்றாரு, நீ நீதி, நியாயம், நேர்மை இப்படி எல்லாம் பேசும்போது எனக்கு என்னமோ அதை எடுத்து வாய் துடைக்கிற மாதிரி தான் இருக்குது. இதை சொல்லும் போதே உன் முகம் எப்படி கோணுது, அந்த மாதிரிதான் நீ வந்து உன் நீதியை சொல்லும் பொழுது நான் உபவாசிக்கிறேன், நான் அதை பண்றேன், இதை பண்றேன், இது பண்றேன், பரிசேயன் சதிசேயன் அப்படி சொல்லும் போது தேவன் என்ன சொல்றான்னா, நிப்பாட்டு, இதெல்லாம் அழுக்கான கந்தையும் குப்பையுமா இருக்குது, எடுத்து தூரமா போயிரு. இப்ப என்ன ஆண்டவரை சொல்றது, நீ யாருன்னு பாரு, நான் யாரு, பாவியான மனுஷன், உங்களை பாக்குறதுக்கு எனக்கு எந்த இதுவும் இல்லை, ஆனா உங்களுடைய கிருபையை நம்பி வந்திருக்கிறேன், உன்கிட்ட ஏராளமான தயவு இருக்குன்னு தெரியும், என்னுடைய பெருமை, என்னுடைய வேலை, என்னுடைய எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு சிறுபுலியை போல உங்க சமூகத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லும் போது தான் தேவன் சொல்றாரு, அவன் அல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்ட அந்த வீட்டுக்கு போனான். அழுக்கான கந்தை அப்படின்னு சொல்லும் பொழுது இதுக்கு ஒப்பிட்டு சொல்லப்படுது. நம்முடைய பெருமை, நம்முடைய வேலை, நம்முடைய படிப்பு, நம்முடைய உண்மை எல்லாம் கடவுளுக்கு முன்னாடி நிக்கும்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் நிக்கவே நிக்காது, அதெல்லாம் உடஞ்சு போயிடும். இதுல யாருக்கு முன்னாடி நிக்கும்? பாஸ்டுக்கு தான் எல்லாம் தேவை. உண்மையா இருங்க சிஸ்டர், சரியா இருங்க சிஸ்டர். கடவுள் அதை தாண்டி இருக்கிறாரு. கடவுளுடைய நீதி வேற, கடவுளுடைய நியாயம் வேற. அந்த நீதி நியாயத்துக்கு நீங்க போகணும்னா சாதாரணமா இதுல நீங்க உண்மையா இருந்ததா போக முடியும். ஆனா இந்த உண்மையா இருக்கிறதையே நெஞ்சில கொடி மாதிரி கொத்திட்டு போனீங்கன்னா அவர் சொல்லுவார், இதை கிழிச்சு போட்டு வா அப்படின்னுவார். தீர்க்கதரிசியே சொல்றான், என்னுடைய நீதி நியாயங்கள்லாம் ஒண்ணுமே கிடையாது, நாங்க ரொம்ப ஒரு விதமான பாவத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு மீட்பு ரட்சகர் தேவை. பல இடங்கள்ல தீர்க்கதரிசிகள் மனிதர்கள் கதறுவதை நம்மளால பார்க்க முடியும்.